இருக்கிறது. அதற்கு உங்களுடைய சொற்களும் பயன்படும் என்று நான் கருதுகிறேன். எனவே அதை நான் உங்களுடைய கட்டுரையை பாராட்டை தெரிவித்து, நீங்கள் குறிப்பிட்ட முதலிலே கட்டுரையினுடைய முதலிலே குறிப்பிட்டீர்கள் சில அகராதி தொகுப்புகளை. ஆனால் அதைவிட நமது பேராசிரியர் அவர்கள் ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆறா பிஹெச்டி முனைவர் பட்டங்களை முழுக்க முழுக்க வட்டார வழக்கு தொடர்பாக ஆராய்ச்சி செய்து பட்டங்களை வாங்கி தந்தவர். அது மட்டுமல்ல, அவர் நரிக்குறவர்களோடு அங்கே போய் குடி அங்கேயே குடியிருந்து பல தரவுகளை திரட்டி வட்டார வழக்கு கிளை மொழியியல் என்ற துறைக்கு வித்திட்டவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் குறிப்பிட்டதிலே ஏன் இதை குறிப்பிட்ட என்று சொன்னால், நீங்கள் குறிப்பிட்டதிலே இதெல்லாம் வரவில்லை என்பதற்காக குறிப்பிட்டேன். அது மட்டுமல்ல, மதுரையிலையும் சரி, பல்வேறு மொழியியல் துறையிலும் சரி, அதாவது நூற்றுக்கணக்கான வட்டார வழக்கு ஆய்வேடுகள் வந்திருக்கின்றன, வெளியாகவும் இருக்கின்றன என்ற தகவலை சொல்லி உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த பட்டியல் கடந்த வாரம் வட்டார வழக்கு தொடர்பான இந்த கால்நடைகள் தொடர்பான வட்டார வழக்கு செம்மொழி நிறுவனம் ஒரு ஆய்வு செய்து சுற்றாய்வு செய்து திரட்டி இருக்கிறார்கள். அதை செழுமை செய்வதற்காகவும் வகைப்படுத்த தொகைப்படுத்துவதற்காகவும் விவாதங்களுக்கு என்னை அழைத்திருந்தார்கள். அங்கே இருந்து எடுத்த பட்டியல் இது. அங்கே இந்த பட்டியல் ஐயாவுடைய இந்த நூல்கள் தொடர்பான இந்த இதெல்லாம் அங்கே இல்லை என்பதனை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து ஐயா அவர்கள் அங்கே மனோகரன் ஐயாவிடத்திலே இதையெல்லாம் சேர்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று என்னுடைய நன்றி.
அவரவர்கள் வட்டாரத்திலே வழங்குகின்ற சொற்களை தொகுத்து இதுதான் இந்த மாவட்டத்தின் அல்லது இந்த பகுதியின் வட்டார வழக்குகள் என்று ஒரு அகராதி வெளியிடுகிறார்கள். அதில் தவறொன்றும் இல்லை. ஆனால் அவ்வாறு வழக்குகளை வெளியிடுவதற்கு முன்பாக அடுத்த மாவட்டங்களிலே பிற மாவட்டங்களிலே இதுவரை வெளிவந்துள்ள ஆய்வுகளோடு ஒப்பிட்டு பார்த்து அவைகளில் இல்லாத சில சொற்களை மட்டும் தங்கள் வட்டார வழக்குகள் மட்டும் வழங்குகின்றனர் என்பதை வெளியிட்டால் அது பயன்படக்கூடியதாகவும் இருக்கும், நமது Tamil பேரகராதிற்கு அளிக்கும் ஒரு கொடையாகவும் இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக, பேச்சு தமிழும் எழுத்து தமிழும் என்று குறிப்பிட்ட பொழுது பேச்சு வந்த பிறகுதான் நாம் எழுத செல்லுகிறோம். அது பெரிய அங்கு இப்பொழுது செல்லாமல் பேச்சு வழக்கிலே இன்று எழுத்து வழக்கை ஒப்பிடும் பொழுது பொதுவாக பல ஒலி மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. அவை பெரும்பாலும் பொது பேச்சு தமிழிலே காண கிடக்கின்றன. ஆனால் அந்த வழக்குகளை ஒப்பிடும் பொழுது, எழுத்து வழக்கோடு ஒப்பிடும் பொழுது பொதுவாக எல்லா மாவட்டங்களிலும் தமிழ்நாடு முழுவதுமே சில இகர எகர மாற்றங்கள், உகர உகர மாற்றங்கள், உரல் என்பது உரல் என்று சொல்லி, விளக்கு என்பது விளக்கு என்று சொல்லுகின்ற இந்த பொது மாற்றங்கள் நிறைய நடந்துள்ளன பேச்சு மொழியிலே. புதியதாக இலக்கண அமைப்பிலும் கூட சில மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இவைகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பண்டைய தமிழிலே அவன், அவள், அது, அவை, அவர் என்ற எழுத்துக்கள் மட்டுமே, சொற்கள் மட்டுமே இருந்தன. இன்று ஆண்பால் பன்மை, பெண்பால் பன்மை, அகிரணை பன்மை என பல புது சொற்கள் உருவாகி உள்ளன. இதனால் மொழி வளர்ந்து கொண்டிருக்கிறது. பேச்சு தமிழிலே பொது இலக்கணத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்டும் கிடைக்கின்றன. எழுத்துகின்ற பேச்சு தமிழை எழுதுகின்ற ஐ டயலக்ட் என்று சொல்லுகிறார்கள் அல்லது பார்வை கிளை மொழி என்று சொல்லுகிறார்கள். அதை பேச்சு தமிழில் எழுதுகின்ற போது விளக்கு வச்ச நேரத்தில், அந்த விளக்கு வச்ச நேரத்தில் என்று சொல்லுகிற போது வௌ, ஒற்றை கொம்பு, வகரம், லகரம், அந்த மூன்றும் எழுத்தையும் முன்ன முன்னரே எழுத்து தமிழிலே உள்ளவர்கள் வவ் என்று அறிமுகப்படுத்தியிருந்தார்கள். இப்பொழுது வே, கொம்பு, வ இரண்டும் ஒரு அசையாகவும், ல அடுத்த அசையாகவும், வே ல இக்கு விளக்கு என்று அதை நாம் படிக்க வேண்டும். இது அந்த அந்த வட்டார வழக்கிலே எழுதுகின்ற பொழுது அதை படிக்கின்றவர்கள் தானே படித்துக் கொண்டுகிறாரே ஒழிய அவர் படிக்கும்படியாக அடிக்குறிப்பு எதுவும் இல்லை. ஆதலால் மொழி வளர்ந்து கொண்டிருக்கிறது. வட்டார வழக்குகள், தொழில் வழக்குகள், அவர்கள் குறிப்பிட்டது போல தொழில் வழக்குகள், டெக்னிக்கல் டேர்ம்ஸ், புது புது இப்போ கணினி என்ற சொல்லை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்பொழுது கணினி என்ற சொல் கணக்கு அடிப்படை, அந்த சொல்லிலிருந்து கணினியை உருவாக்கி இருக்கிறோம். இது போல நம்ம டெக்னாலஜி வளர்கின்ற பொழுது தமிழிலே புதிய புதிய சொற்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதற்கு இந்த மொழி நல்ல ஒரு வளமான மொழி. ஆதலால் எழுத்து மொழியும் வளர்ந்து கொண்டிருக்கிறது ஒரு நிலையிலே, பேச்சு மொழியும் அதனுடைய பல தொடர்புகள் மூலமாக தங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு திருநெல்வேலிக்காரர் சென்னையிலே வந்து குடியேறிவிட்டால் திருமணத்தின் பொழுது அவர்கள் எந்த ஊர்ல எங்க இருக்கிறாங்க, அவங்க பூர்வீகம் என்ன, இதையெல்லாம் தேடுறாங்க. அப்படி பேச்சு தமிழிலே வருகின்ற பொழுது இடம் மாறினாலும் கூட தாங்கள் திருநெல்வேலிக்காரர் என்பதற்கு அடையாளமாக சில சொற்கூறுகளையும் ஒலிக்கூறுகளையும் வைத்திருக்கிறார்கள். அவர் நாடாரா இருந்தா அண்ணாச்சின்னு சொல்ற போதே கடையில போய் அண்ணாச்சி இதை கொடுங்கனாலே உடனே கண்டுபிடிச்சிட்டாரு, நம்ம ஊருக்காரங்க மணவாடு. அதனால ஒவ்வொரு இனத்தவரும் தங்களுடைய சமுதாய நிலைக்கு ஏற்ப, பொருளாதார நிலைக்கு ஏற்ப, வாழ்கின்ற இடத்திற்கு ஏற்ப அவர்களுடைய சொல்லிலே அவருடைய பேச்சிலே அறியக்கூடிய ஒலிகள், சொற்கள், சொல் வழக்குகள் ஆகிய உள்ளன. ஆதலால் இனி நாம் வட்டார வழக்குகளை ஆகின்ற பொழுது, இது என்னுடைய வட்டார மொழி என்று நாம் அறுதியிட்டு கூறுகின்ற பொழுது, கண்மணி குணசேகரனை பற்றி குறிப்பிட்டார்கள். அங்கு மணிலா கோட்டை என்பதை நிலக்கடலை என்பதை மல்லாட்டை சொல்லுவாங்க, மல்லாட்டம் தான் சொல்லுவாங்க. தென்னார்காடு மாவட்டத்திலே அல்லது கடலூர் மாவட்டத்திலே வேர்க்கடலை, நிலக்கடலை, கோயம்புத்தூர்ல கள்ளக்கா, கோயம்புத்தூர்ல கள்ளக்கா தான். அதனால ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் என்று சில சொற்கள் இருக்கின்றன. இவை தொகுக்கின்ற பொழுது பிற மாவட்டத்திலே பிற மக்களாலே இவை பேசப்படுகின்றன என்பதை ஒத்திட்டு நோக்கி அதனை நாம் தொகுத்துக் கொள்ள வேண்டும். பெருமாள் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு நூலிலே சாக்கு என்பது எங்கள் ஊர் வழக்கு என்று, அந்த வட்டார வழக்கு என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதை படித்த உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டது, ஷாக் ஆயிடுச்சு அவர் சொன்ன மாதிரி. ஏனென்றால் சாக்கு என்ற சொல்லோ கோணி என்ற சொல்லோ Tamil சொற்கள் அல்ல. சாக் என்ற பிரெஞ்சு மொழி சொல், சாக் என்றால் பை, எஸ்ஏசி சாக்.
கோணிங்கிறது கன்னி பேக், ஆங்கிலத்தில் கன்னி என்பதுதான் நம்ம தமிழில் கோணி என்று வைத்திருக்கிறோம். இப்படி பிறமொழி சொற்களையும் எங்கள் ஊர் வட்டார வழக்கு என்று கூறுகின்ற பொழுது அவர் சொன்னபடியே அப்படியே ஷாக்காக தான் இருக்கிறது. ஆதலால் இனி ஆகின்ற மக்கள் தங்களுடைய கொடையாக அதை பிற வட்டார மொழிகளோடு ஒப்பிட்டு பார்த்து இது இந்த மாவட்டத்திற்கே உரிய சொல் என்று சொன்னா, இந்த குக்கர்னு சொன்னாங்களே அந்த மாதிரி சில சொற்கள் அந்த மாவட்டத்திற்கு மட்டும்தான், அடுத்த மாவட்டத்தில் போனால் தெரியாது. இப்போ தலை என்று சொல்வார்கள், யாரும் குறை கொள்ள வேண்டாம். இந்த ஆடு வெட்டிய உடனே அந்த ஆட்டினுடைய தலை இந்த கோயிலிலே ஒரு குறிப்பிட்ட சாதியாருக்கு சேரும். அதை நான் இந்த தருமபுரி மாவட்டத்தில் போனபோது தலைக்காய் அப்படின்னு சொன்னார் ஒருத்தர். எனக்கு அப்படி ஷாக் ஆச்சு. நம்ம ஊர்ல தலைன்னு சொல்றத தலை என்ற சொல் தலை என்று வழங்குகிறது தென்னார்காடு மாவட்டத்திலே. இந்த ஊர்ல தலைக்காய் சொல்றாங்களே, அது தெலுங்குனுடைய ஒரு தாக்கம். ஆனால் பிறமொழி தாக்கமும் இந்த வட்டார வழக்குகளிலே உண்டு. இவைகளை உணர்ந்து நூல்களை வெளி கொண்டு வருமாறு கேட்டுக்கொண்டு இதுவரை அமைதியாக இருந்து இந்த அமைப்பிற்கு ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.